கணம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் நம்முடைய காணொளியில் பார்க்கவிருப்பது மாதம்பட்டி ரங்கராஜ் என்கின்ற சமையல் கலை வல்லுநர் மற்றும் தொலைக்காட்சி பிரபலமாக இருக்கக்கூடியவர். அவருடைய திருமண வாழ்க்கை குறித்து பொதுவெளியில் பேசுகின்ற பல பிரச்சனைகள் மற்றும் அது குறித்த விவாதங்களை பற்றி தான் பேச இருக்கிறோம். ஒரு மனிதனது வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் அவனுடைய திருமணம், குடும்பம் இது போன்று நிகழ்வுகளை வந்து பொதுவெளியில் பேசுவது என்பது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து காயப்படுத்துவதாக அமைந்தாலும் கூட, சில பிரபலங்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கை, குறிப்பாக தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் குடும்பத்தை பொதுவெளியில் பேசுவதற்காகவே பிரச்சனைகள் செய்கிறார்களோ என்பது போன்றுதான் அவர்களுடைய நடவடிக்கைகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி விவாதங்களிலும் குறிப்பாக அந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சமையல் தொடர்பான பல்வே பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். ஒரு சில தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்பாளராகவும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நடுவராகவும் கூட கலந்து கொண்டிருக்கிறார். அவருடைய த வாழ்க்கை திருமணம் ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி அந்த சுருதி என்கிற மனைவியும் இரண்டு குழந்தைகளும் இருப்பதாக சொல்கிறார்கள். அதன் பிறகு அந்த முதல் மனைவியை முறைப்படி விவாகரத்து செய்யாமல் அந்த திருமண வாழ்வில் இருந்து விடுபடாமல் மற்றொரு பெண்ணான ஜாய் கிறிஸ்டிலா அப்படிங்கிற ஒரு பெண்ணோடு திருமணம் முடிந்ததா, குறிப்பாக திருமணத்திற்கு முன்பே அவர்களுக்கிடையே வந்து உறவு இருந்து அந்த பெண் கருவுற்றதாகவும் அதையே தவிர்க்க முடியாமல் மீண்டும் திருமணம் செய்து கொண்டதாகவும் சில தகவல்கள் வருகின்றன.